இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் ஆண்களுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதாவது உணர்வுகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இந்த ஒரு ஆற்றல் தண்ணி ஊற்று. முதல்ல ஒரு பாத்திரத்தில் முதல்ல ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள் எடுத்துருக்குறோம். இந்த சோம்பை அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை சேர்த்திக்காங்க. கொத்தமல்லி விதையை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு ஒரு முக்கால் டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்கிட்ட சேர்த்திக்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கிறது தான். முக்கால் டம்ளர் வந்ததுக்கப்புறம் இதை நல்லா எடுத்து ஆற வச்சிருங்க. குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் தேவைக்குன்னா தேன் கொஞ்சம் சேர்த்திக்காங்க, இல்லைன்னா வேண்டாம், ஆப்ஷனல் தான். தேன் சேர்க்கிறதுனால சுத்தமான தேனாக இருந்தால் சேர்த்திக்காங்க. ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி மேலும் இன்னும் லைக் பண்ணுங்கள். முக்கால் டம்ளர் அளவுக்கு டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. வெறும் வயிற்றுல மட்டும் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட கொழுப்புகளுமே ரொம்ப சீக்கிரமாகவே கரைஞ்சி வெளியேறிடுங்க. அதே மாதிரி குடலில் பார்த்தீங்கன்னா மலங்கள் என்பது கட்டியான எப்பேற்பட்ட நாள்பட்ட மலங்கள் இருந்தாலும் சரி இலக வைத்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஏன்னா குடலை சுத்தம் செய்ய ஒரு அற்புத மருத்துவ குறிப்பு தான் இது. ஏன்னா இந்த கொத்தமல்லியும் இந்த சோம்பும் நம்மளுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய உடல் எடை குறைஞ்சிருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம் தான். ஏன்னா கொத்தமல்லி விதை மற்றும் இந்த சோம்பு இரண்டுமே மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். மூளையினுடைய சுறுசுறுப்பை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. குழந்தைகளுக்கு டெய்லியும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மூளை பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இதனால் ஞாபக சக்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் கொடுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கொடுங்க. பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் முக்கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் குடிக்கலாம். மேலும் இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் எல்லாத்தையுமே சரி செய்யுங்க. அதே மாதிரி சிறுநீரக கற்களையுமே ரொம்ப சீக்கிரமாகவே கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த கொத்தமல்லி விதைக்கும் இந்த சோம்புக்கும் உள்ளது. அதே மாதிரி ஆண்களுக்கு மட்டும்தான் நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. அதாவது மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முழுமையாக சரியும். ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் அதிகமான வயிற்று வலி இருக்கும். அந்த வயிற்று வலியை முழுமையாக சரி செய்யக்கூடியது தான் இந்த சோம்பு. அதனால் சோம்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்காங்க. இன்னும் கொதிக்கணும். ஒரு 3/4 டம்ளர் வரட்டும். தண்ணியினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு பாருங்க. நல்லா கொதிக்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் வடிகட்டி சாப்பிடுங்க. மேலும் இது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை ரொம்ப சீக்கிரமாகவே குறைக்கக்கூடியது. ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. இந்த பானத்தை நீங்கள் சாப்பிட்றதுனால இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை மெயினாக சரி செய்யக்கூடியது. ஏன்னா இரத்த குழாய்களில் அந்த கொழுப்பு படிகிறதுனால அந்த அடைப்பு ஏற்படுறதுனால தான் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருது. ஏன்னா இருதய நோய்கள் வருவதற்கு முக்கிய காரணமே அதுதான். அந்த பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். அதுவும் ஒரே வாரத்தில் சரி செஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இது நம்மளுடைய உடலில் நல்லா வேலை செய்யுங்க. இதே மாதிரி உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. தீராத வயிற்று வலியை சரியாக்கும். அஜீரண கோளாறுகளை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. நம்ம உடலில் எவ்வளவு உடல் வலி இருந்தாலும் சரிங்க, உடல் வலிகளை மெயினாக போக்கக்கூடியது. நீங்கள் நைட் டைமில் மட்டும் இதை ஒரு 3/4 டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உடல் வலிகள் ரொம்ப சீக்கிரமாகவே இருந்த இடம் தெரியாமல் போய்விடுங்க. அந்த அளவுக்கு உடல் வலிகளை போக்கக்கூடியது, நரம்புகளை நல்லா பலப்படுத்தக்கூடியது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டில் மட்டும் குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சிங்கன்னா உங்களுடைய உணர்வுகள், தாம்பத்தியத்தினுடைய உணர்வுகள் என்பதை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. காம உணர்வுகள் அதிகரிக்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பொருள் தான் இந்த கொத்தமல்லி விதையும் இந்த சோம்பும். அதனால் கண்டிப்பாக ஆண்கள் எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கலாம். ஓகே, இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியினுடைய நிறமே மாறிடுச்சு பாருங்க. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதை தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக டீ போட்டு குடிப்பாங்க. ஏன்னா இந்த பழக்கம் எல்லா பக்கமுமே இருந்தது. நல்லா சூடாக இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தேன் கலந்து வேணும்னா சாப்பிட குடிச்சிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா டெய்லியும் டீ குடிக்கிற மாதிரி குடிங்க. கொத்தமல்லி டீ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடிப்பாங்க. கொத்தமல்லி டீயை குடிக்கும் பொழுது இதனோட சோம்பு சேர்த்து நீங்கள் குடிக்கும் பொழுது இன்னும் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அத்தனை நன்மைகளும் இந்த 2 பொருள்லேயே இருக்குதுங்க.
உங்கள் உடல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறதுக்கு காரணமே வாயு தான். அந்த வாயு பிரச்சனையும் முழுமையாக சரி செய்யும். ஏன்னா வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது தான் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். மேலும் இது பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு சிலருக்கு பசி எடுக்கும், அதிகமாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதனால வெயிட்லே அந்த உணர்வை கட்டுப்படுத்தினாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது உடல் எடை கூடிக்கிட்டே தான் போகும். அதனால அந்த உணர்வுகளை நல்ல தூக்கத்தை தருங்க. இதை நைட்டில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். மைண்டு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய நரம்புகளுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி நம்மளுடைய எல்லா உறுப்புகளும் சீராக இயங்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஆழ்ந்த உறக்கம் என்பது மன நிம்மதி என்பதும் தரக்கூடியதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக எல்லாரும் பாருங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க. மேலும் இது யாருக்கு நம்மளோட ஆண்களுக்கு சம்மந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளை தான் நான் சொல்லி வரேன். அதனால கண்டிப்பாக ஆண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு இல்லையாவது ஒருத்தருக்கு பயன் தரும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே நல்லது தான். ஏன்னா டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம்தான். கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.